அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரியை நமது தேவைக்காக மட்டும் வசியம் செய்து வைத்துக் கொள்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். ஒரு சில நேரங்களில் எதிரியானவர் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவ முடியும் என்றால் அவரை நமக்கு வசியமாகும்படி செய்து நமது காரியத்தை எளிதாக சாதித்து கொள்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரியை நமது காரியத்தை சாதித்து கொள்ள வசியம் செய்து பயன்படுத்த வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், வெள்ளிக்கிழமையன்று காலை நேரத்தில் தொட்டால் சினுங்கி மூலிகைக்கு கற்றாழை நார் மஞ்சள் கலந்து காப்பு கட்ட வேண்டும். இவ்வாறு காப்பு கட்டிய பிறகு இந்த மூலிகைக்கு உண்டான வசிய மந்திரத்தையும் அதன் பிறகு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தையும் தொடர்ந்து 1008 முறை சொல்லிவிட்டு அதன் பிறகு தூபதீபம் காட்டி கனி பலி கொடுத்து இந்த மூலிகையின் வேரினை பறித்து பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு பத்திரப்படுத்தி வைத்த வேருக்கு தொடர்ந்து 9 நாட்கள் ஒரு நாளைக்கு 108 தடவை என்கின்ற முறையில் தொடர்ந்து மந்திரங்கள் உச்சரித்து அதன் பிறகு இந்த வேரினை எடுத்து கிழக்கு முகமாக அமர்ந்து கொண்டு வெள்ளி தாயத்தில் உள்ளே வைத்து அடைத்து அந்த தாயத்தில் வசிய மை சிறிதளவு உள்ளே வைத்து அதன் மேல் குங்குமம் வைத்து இந்த தாயத்தினை நன்றாக அடைத்து வைத்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு உரிய நல்ல நாளில் இந்த தாயத்தினை நீங்கள் அணிந்து கொண்டு உங்களுக்கு எந்த எதிரியினால் உதவி ஆக வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ உங்களுடைய காரியத்தை சாதித்து கொள்ள அந்த எதிரியின் உதவி தேவைப்படும் நாளில் இதை நீங்கள் அணிந்து கொண்டு சென்றால் அந்த எதிரி எப்பேற்பட்ட பகையாக இருந்தாலும் அதை மறந்து இந்த தாயத்தினுடைய சக்தியினால் உங்களுக்கு உதவக்கூடிய நிலைக்கு வந்து நிற்பார். உங்களுடைய வேலைகளை உங்களுக்கு சாதகமாக செய்து கொள்ள இந்த தாயத்தினை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த தாயத்தை பயன்படுத்தி ஒரு நபரை உங்களுடைய காரியம் எதுவாக இருந்தாலும் நல்ல முறையில் சாதித்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் இதை செய்யும் பொழுது அந்த நபரிடமிருந்து எதுவும் வாங்கி சாப்பிடவோ குடிக்கவோ கூடாது. இதை மட்டும் கவனத்தில் வைத்துக்கொண்டு எதிரியை உங்களுக்கு சாதகமாக நீங்கள் வசியம் செய்து வைத்து கொள்ள முடியும். உங்களுக்கு என்ன காரியம் நடக்க வேண்டுமோ, எந்த வேலை நடந்து முடிய வேண்டுமோ அந்த வேலை முடியும் வரை நீங்கள் அவரிடம் இருந்து எதுவும் வாங்கி சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது.
ஒன்றாக போகலாம், வரலாம், இதில் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஆனால் எந்த பொருளாவது நீங்கள் வாங்கி சாப்பிட்டு விட்டால் அதன் பிறகு இந்த தாயத்திற்கான சக்தி என்பது குறைந்துவிடும். எனவே இதை கவனத்தில் வைத்துக்கொண்டு நீங்கள் சரியாக செய்தால் எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் உங்களுடைய காரியத்தை நீங்கள் இந்த தாயத்தின் சக்தியினால் எளிதாக சாதித்து கொள்ள முடியும். உங்களுக்கு தேவையான நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொண்ட பிறகு அவரை விட்டு விலகி வந்து விடலாம். இந்த சக்தி வாய்ந்த தாயத்து தயார் செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி எதிரியை உங்களுக்கு சாதகமாக மாற்றி வசியம் செய்து வைத்துக்கொண்டு உங்கள் காரியத்தை நீங்கள் எளிதாக சாதித்து கொள்ள முடியும். இந்த தாயத்து தேவைப்படும் நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.